பசியாத போது புசியாதே. பேக்கெட்டுகளில் அல்லது பேணி இதுகளில் வார சாப்பாடுகளை தவிர்த்து விட்டால் நல்லது. முந்தின காலத்தில் இந்த இறால் கனவா நண்டு கூடாதுன்ற ஒரு விஷயம் ஒன்று இருந்தது. எங்களுடைய ஆரோக்கியமான வாழ்க்கை முறையை நாங்கள் வாழ்ந்தோம் என்று சொன்னால் எங்களுக்கு கணக்க வருத்தங்கள் வராது. அதை நான் கம்யூனிகபிள் டிசீஸ் என்று சொல்லுவோம். தொற்றா நோய்கள் வராமல் நாங்கள் தடுக்கிறதுக்கு வந்து நாங்கள் ஒரு 10 விஷயம் சம்பந்தமான விஷயத்தில் நான் கவனம் எடுத்தோம் என்றால் காணும். மூன்றாவது சாப்பிட்றது டயட். சரி, இப்போ டயட் என்று சொன்னால் அதுவும் பெரிய நாங்கள் அதை கடைப்பிடிக்கிறது கஷ்டமான வேலை இல்லை. எங்களுக்கு விருப்பமான ஆரோக்கியமான சாப்பாடுகளை எங்களுக்கு தேவையான அளவு சாப்பிட்றது, அவ்வளோதான். சரி, அப்போ விருப்பமான ஆரோக்கியமான சாப்பாடுன்னு சொன்னால் இப்போ முட்டை ஆம்லெட் போட்டும் சாப்பிடலாம். அவிச்சு முட்டை, மீன், இறைச்சி, இறால், கனவா, பால், தயிர், மோர் என்னென்றாலும் பரவாயில்லை. மற்றது ஜோக்கட்டெல்லாம் நல்லது. மற்றது உருளைக்கிழங்கு நல்லது. அது பெரிய ஆபத்தான உருவாக்கப்பட்டாலும் அது நாங்கள் எங்களோட இடியப்பம் புட்டு அதோட வாக்கைக்குள்ள உருளைக்கிழங்கு நல்லது. வத்தாளங்கிழங்கு நல்லது. மரக்கறி வகை விருப்பமான மரக்கறி சாப்பிடலாம். அது உங்களுக்கு விருப்பமானதை சூஸ் பண்ணி சாப்பிடலாம். ஒரு ஆள் பைத்தங்காய் விருப்பம் இல்லையண்டா மன வருத்தப்பட்டு மன வருத்தப்பட்டு பைத்தங்காய் சாப்பிட வேண்டி இல்லை. சரி, சத்து இதை சாப்பிடுங்கோன்ற கணக்கு இல்லை. சரி, உங்களுக்கு விருப்பம் வேண்டா சாப்பிட்றது, விருப்பம் இல்லாட்டி அதை விட்டுறது, வேறு ஒரு விருப்பமான சாப்பாட்டை சாப்பிடலாம். மற்றது பழங்கள் என்று சொன்னால் என்ன பழமும் பரவாயில்லை. பழங்களில் கூடாத பழங்கள் என்று ஒன்று இல்லை. ஆனால் கொஞ்சம் பழுத்தது குறைவாக சாப்பிட்டா கூட நல்ல பழங்கள் சாப்பிடலாம். ஆனால் அந்த ப்ரோசஸ் பண்ணின அந்த பழங்கள், இந்த பேரிச்சம்பழமோ அல்லது இந்த முந்திரிய வத்தல் மாதிரி காஞ்சி போன பழத்துக்குள்ளே போகாமல் சரி உடன் பழங்கள் எது என்றாலும் பரவாயில்லை. அப்போ உங்களுக்கு அந்த விருப்பமானதை தெரிவு செய்து சாப்பிட்றது போதுமான. பசி நின்றுட்டுதுன்னா சாப்பாட்டை நிப்பாட்டி போட வேணும். சரி, மற்ற சாப்பிடக்குள்ள பொதுவாக ஆறுதலாக சாப்பிட வேணும். சரிதானே? மற்றது பேக்கெட்டுகளில் அல்லது பேணி இதுகளில் வார சாப்பாடுகளை தவிர்த்து விட்டால் நல்லா. பேக் பண்ணி தேவையில்லா காசும் தான், ஆனால் அதில் ப்ரிசர்வேட்டிவ்கள் கணக்கே இருக்குது, அதுகளை தவிர்த்து விட வேணுமென்று ஒன்று இருக்குது. மற்றது பசிக்காட்டில் வந்து ஒரு நேரம் சரி மத்தியானம் என்று சொன்னால் ஒரு மணி ஆச்சு என்று போட்டு கையை கழுவி கோப்பையும் கழுவி போட்டு சாப்பிட்ற பழக்கத்தை நிப்பாட்டி போட வேணும். மத்தியானம் பசிக்கலையேண்டா விட்டுடுவோம். சரிதானே? அப்படித்தான் ஔவையாருன்னு சொல்லுறா, பசியாத போது புசியாதே என்று சொல்லி. பசிக்காட்டி வேணாம் வேண்டாம் ஒரு டீயையும் ஒரு பழத்தையும் சாப்பிடலாம், வேண்டாம். சரி, அப்புறம் இரவும் பாக்கைகளை பெருசாக பசிக்கிற மாதிரி காண இல்லைண்டா இரவும் ஒரு டீயையும் குடிச்சிட்டு படுக்கலாம். சரிதானே? பிறகு பசிச்சா மட்டும்தான் சாப்பாடு, அதுகளில் வேற வேணும். மற்றது என்னன்னு சொன்னால் இன்னொரு ஆளை சாப்பிட்டு வற்புறுத்துற வேலைக்கும் போகக்கூடாது. பரவாயில்லை, அதுக்கு என்ன உண்டு இதையும் சாப்பிடுங்க, உடம்புக்கு நல்ல அதுன்னு சொன்னால் அது ஒரு ஒரு பாவகரமான வேலை. அது ஒரு பஞ்சமா பாதகம் என்று கூட சொல்லலாம். ஆக்களை நோயாளி ஆக்கிற வேலை. மற்றது நீங்கள் சாப்பிடக்குள்ள ஆக்கள் குறை நினைச்சு போடுவினம்ன்றதுக்காக சாப்பிட வலிக்கிட வேண்டாம். சரிதானே?
அப்போ எனக்கு பசிக்கையில் காணும் வேண்டாம் வேண்டாம் உங்களுக்கு அதை தெளிவாக சொல்லக்கூடியதாக இருக்க வேணும். இன்னொரு ஆள் அப்படி சொல்லிக்கல நாங்கள் அதை ஏற்றுக்கொள்ளக்கூடியதாகவும் இருக்க வேணும். அப்போ அந்த தேவையில்லாமல் சாப்பிட்டு போட்டு அதால் வார பிரச்சனைகளை நாங்கள் எதிர்கொள்ள. மற்ற இந்த பொரிச்ச சாப்பாடுகளை தவிர்த்து விடுறது நல்ல. எண்ணெயில் பொரிச்செடுத்த சாப்பாடுகளை தவிர்த்து விடுறது நல்ல. முந்தின காலத்தில் இந்த இறால் கனவா நண்டு கூடாதுன்ற ஒரு விஷயம் ஒன்று இருந்தது. இப்போ இந்த ஆராய்ச்சிகள் எல்லாம் சொல்லுது அது பிரச்சனை இல்லைன்னு சொல்லி. அப்போ அதுகள் சாப்பிட்றதுல அவ்வளோ பிரச்சனையாக இருக்காது. மாதிரி சாப்பாட்டில் இந்த நேர்த்தன்மை உள்ள விஷயங்கள் இருக்குதுன்றதை பார்க்க வேணும். நேர்த்தன்மை என்ன, வாழைப்பூத்தி, முருங்கையில், அகத்தியில், கோவா அல்லது பைத்தங்காய், போஞ்சிக்காய் அதுகள் இருக்கணும். வேறு சாப்பாட்டில் கூடின அளவு புரதம் இருக்கத்தக்கதாக பார்த்துக்கொள்ளுங்க, சரிதானே? மற்றது இந்த வெஜிடேரியன் டயட்டில் வந்து கொலஸ்ட்ரால் இல்லை. என்ன ஒரு விதமாக சொல்கிறேன்னா தாவரத்துக்கு வந்து கொலஸ்ட்ராலை தொகுக்கிற வல்லமை இல்லை. ஆனபடியாக அது தேங்காயாக இருந்தானோ என்னவா இருந்தானோ அதில் கொலஸ்ட்ரால் இல்லை, சரிதானே? அப்போ ஒரு ஆக்கள் விற்க போயினோம்னு சொன்னால் கொலஸ்ட்ரால் ஃப்ரீ கோகோனட்டுன்னு சொல்லி விற்கலாம், சரிதானே? அது சரி சரி. ஏன்னா தேங்காயில் கொலஸ்ட்ரால் இல்லை, சும்மா நார்மல் தேங்காயே. அப்போ பொதுவாக அனிமல் டயட்டில் தான் கொலஸ்ட்ரால் இருக்குது. சரி, சாப்பிட்ற கொலஸ்ட்ரால் நேரடியாக பிளட்டுக்குள்ளே போகாது. இப்போ கொலஸ்ட்ரால் கூடின சாப்பாடை சாப்பிட்டா, இப்போ சுகர் கூடின சாப்பாடை சாப்பிட்டா சுகர் பிளட்டில் கூடுற மாதிரி இது இல்லை. இது கொலஸ்ட்ரால் கூடின சாப்பாடை சாப்பிட்டா கொலஸ்ட்ரால் கூடுமன்றது இல்லை. ஒவ்வொரு பிளட்லேயும் இருக்கிற கொலஸ்ட்ரால் வந்து அவரவற்ற ஈரலில் இருந்து தான் வாரது. லிவர் தான் சிந்தசைஸ் பண்ண அந்த எல்டிஎல் கொலஸ்ட்ரால்ன்றதை பிளட்டுக்குள்ளே விடுது. அப்போ சில சில விஷயங்கள் செய்தால் அந்த எங்கட ஈரல் கொலஸ்ட்ராலை தொகுத்து அதுக்குள்ளே விடும், அவ்வளோ. அப்போ அது எங்கட ஈரலை கொண்டு குறைய கொலஸ்ட்ராலை தொகுக்க பண்ண வேணுமென்று சொன்னால் நாங்கள் சில நடவடிக்கை எடுக்கலாம். எக்ஸசைஸ் செய்தால் குறைய தொகுக்கும். சாப்பாடில் ஃபைபர் டயட்டு கூட ஃபைபர் இருந்தால் குறைய தொகுக்கும். அப்போ நாங்கள் அந்த ஸ்டார்ச் அல்லது எண்ணெய் இப்போ தேங்காய் எண்ணெய் கூட சாப்பிட்டாலும் அதில் கொலஸ்ட்ரால் இல்லாட்டிலும் எங்கட ஈரலை கொண்டு கூட கொலஸ்ட்ராலை தொகுக்க பண்ணும். ஆனபடியாக சாப்பாட்டில் எண்ணெய்த்தன்மையானதை குறைச்சி, நேர்த்தன்மையானது ஃபைபர் டயட், வெஜிடபிள்ஸ் அதெல்லாம் கூட்டி எக்ஸசைஸ் செய்து அதுன்னு சொன்னால் எங்கட ஈரல் வந்து கூட கொலஸ்ட்ராலை பிளட்டில் விடாது. ஆனபடியாக நம்ம இது சம்மந்தமான இந்த அடிப்படை விஷயங்களை நாங்கள் டயட் சம்மந்தமாக தெரிஞ்சு வச்சு கொண்டு இருந்தோம்னு சொன்னால் அது ஹெல்த்தியான டயட்டை சாப்பிட்றது அல்லது எங்களோட சாப்பாடு முறையை ஹெல்த்தியாக மாற்றுறது அவ்வளோ கஷ்டமாக இருக்காது.